காந்தூர் அப்படிங்கிற ஊரில் கமலன் அப்படிங்கிறவர் இருக்கார். அங்கே இருக்க ஊர் மக்கள்லாம் அவங்களுக்கு ஏதாவது பண உதவி வேணும்னா இவர்கிட்ட வந்து கேட்பாங்க. இவரும் அவங்களுக்கு வேண்டிய உதவியெல்லாம் பண்ணுவார். இப்படி இருக்கும்போது அந்த ஊரில் இருக்க பரதன் அப்படிங்கிறவர் கமலன்ட்ட வந்து கேட்குறாரு.
அண்ணா அண்ணா, எனக்கு ஒரு 1000 ரூபா அவசர செலவுக்கு தேவைப்படுது, கொஞ்சம் கொடுக்கீங்களா?
யாரை கேட்டாலுமே உடனே கொடுக்குற கமலன் இவருக்கு பார்த்த உடனே என்னமோ தெரில, அவருக்கு செய்யணும்னு தோணலை. அதனால் கமலன் சொல்கிறாரு, இல்லையே தம்பி, இருந்தால் உன்ட்ட கொடுத்துட மாட்டானா அப்படின்னு சொல்கிறாரு. பரதனும்
சரிங்கண்ணா, பரவாயில்லண்ணா, நான் வேற யார்கிட்டயாவது கேட்டு பார்க்குறேண்ணா.
அப்படின்னு சொல்லிட்டு பரதன் போயிடுறாரு. இப்போது கமலனுக்கு ஏதோ மனசில் நெருடிட்டே இருந்துச்சு. அவர் வீட்டுக்கு போயிட்டு இருந்தார். அப்போது அங்கே ஒரு ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. டேய், ஏன்டா இவ்வளோ கருமையாக இருக்கிற அப்படிங்காங்க. இவர் நம்மளை தான் சொல்கிறாங்களோ அப்படின்னு தெரியும் பார்த்தா அங்கே ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் அவங்கக்குள்ளே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் தூரம் போகிறாரு. அங்கே ஒரு ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கிறது இவர் காதில் விழுகுது. இப்போது நல்லவங்கெல்லாம் கெட்டவனா மாறிக்கிட்டு இருக்கானுங்க, உதவி பண்ணுறவங்க கூட பண்ண மாட்டேங்கிறானுங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இவருக்கு நம்மளை தான் சொல்கிறாங்களோ அப்படின்னு ரொம்ப நெருடலாகவே இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு பிச்சைக்காரங்க அங்கே உட்காந்துருந்துருக்காங்க. டேய், என் பக்கத்துலேருந்து உட்காந்து பிச்சைடு வாடா அப்படின்னு அவன் சொல்கிறான். இவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. சரி, இதுக்கு மேலே இப்படி இருந்தால் நம்ம மனசே நம்மளை ரொம்ப கொன்றும் அப்படின்னு சொல்லிட்டு பரதனை தேடி போகிறாரு. அங்கே ஒரு கடையில் பரதன் நிற்கிறத பார்த்துட்டாரு. கமலன் அவர்கிட்ட போய், தம்பி எனக்கு வர வேண்டிய பணம் வந்துடுச்சு, இந்தாப்பா நீ கேட்ட 1000 ரூபாய் அப்படின்னு கொடுக்காரு. அப்போ பரதன் கூட இருந்த அவர் ஃப்ரெண்டு சொல்கிறாரு, பெரிய மனுஷன் பெரிய மனுஷன்தான், இங்கே பற்றியா ரூபா வந்த உடனே அவன்கிட்ட வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ தான் கமலனுக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு. இனிமேல் யார் என்ன கேட்டாலும் கொடுத்துடணும், வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்லவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறாரு.